Hi friends, welcome to Sangeetha சமையல். Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா cooking tips, beauty tips, kitchen tips, cleaning tips எல்லாமே உங்களோட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என் வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உப்புலாம் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க அந்த ஜாரில் அடிபாகத்தில் நல்லா தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி உப்பு ஜாடியை நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. எப்போவுமே தண்ணி விடாது. நம்ம ஃபஸ்ட் டைம் எப்படி நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம உப்பு போட்டு வச்சோமோ அதே மாதிரியே இருக்கும். அதுலேயே வந்து உப்பு பாக்கெட்டை நீங்கள் கட் பண்ணும்போது ஃபுல்லாக கட் பண்ணாதீங்க. அந்த மாதிரி மேல் பாகத்தை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு நம்ம டஸ்ட்பினில் போட்டுடலாம். ஏன்னா தனியாக அந்த நுனி பாகத்தை மட்டும் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா, கட் பண்ணிவிட்டு அது ஏதாவது ஒரு சிங்க்லேயோ வேறு எங்கேயாவது நம்ம போட்டோம்னா அது போய் அடைப்பு வந்துடும். அதனால் நான் அந்த மாதிரி முழுசாக கட் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸும் பிடிக்கும். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் உப்பு பயன்படுத்தும் போது பிளாஸ்டிக் ஸ்பூனோ அல்லது உட்டன் ஸ்பூனோ பயன்படுத்துங்க. சில்வர் பயன்படுத்தக்கூடாது, துரு பிடிக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த டிப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ரெண்டாவது டிப்பு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம காலையில் எழுந்ததும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குழந்தைங்கள ஸ்கூலில் அனுப்புகிறோம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு அவசர அவசரமாக நம்ம குயிக்காக நம்ம வேலை முடிப்போம். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நம்ம காய்கறி தனியாக வேக வைக்கணும், பருப்பு தனியாக வேக வைக்கணும். டைம் அதிகம் வேஸ்ட்டாக போகும், கேஸும் வேஸ்ட்டாக போகும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும்போது பருப்பு வேக வைக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு கப்பில் காய்கறிலாம் வெஜிடபிள்லாம் போட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா 2 இன் பர்பஸாக நமக்கு குயிக்காக வேலை முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது தேர்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். இப்போது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இது என்னென்னா, நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு எல்லோர் வீட்லேயும் இந்த மாதிரி புளி வடிகட்டி வச்சுருப்போம். அது வந்து நீங்கள் அந்த ஸ்டவ் மேலே பர்னர் மேலே கமுத்தி வச்சுருங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ ஒரு மழை காலத்திலோ இல்லை டக்குன்னு நம்ம மறந்துட்டாலோ பசங்களோட ஜீன்ஸு பேண்ட்டு காலேஜ் போகிறவங்களாகட்டும் ஆஃபீஸ் போகிறவங்களாகட்டும் நம்ம வாஷ் பண்ண மறந்துடுவோம். கொஞ்சம் காலையில் ஈரமாக இருந்துச்சுன்னா அதை டக்குன்னு நம்ம எப்படி உணர்த்தி எடுக்கலாம், ட்ரையாக எடுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி இந்த பாத்திரத்தை ஸ்டவ் மேலே நீங்கள் திருப்பி போட்டு வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம அந்த ஜீன்ஸு பேண்ட்டை அது மேலே நீங்கள் வச்சுடுங்க. வச்சுட்டிங்கன்னா திருப்பி வச்சு திருப்பி வச்சு ஒரு 2-3 டைம் நீங்கள் இது மாதிரி திருப்பி வச்சு நீங்கள் ஹீட்டு பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஹீட் பண்ணி எடுத்தால் ரொம்ப சூப்பராக ட்ரை ஆகிடும். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
அதனால தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாமே ரொம்ப புதுசாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சாதம் வைக்கும்போது இந்த மாதிரி அரிசிலாம் கழுவி எடுப்போம். ஒரு 10 நிமிஷம் நம்ம 1/4 மணி நேரம் அரிசி ஊற வைப்போம். அந்த ஊற வச்ச தண்ணியை 2 டைம் வாஷ் பண்ணி கீழே ஊற்றிடுங்க. மூணாவதாக நம்ம வாஷ் பண்ணுற தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு பவுலில் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியே வெயிலெல்லாம் போகும்போது இந்த மாதிரி தண்ணியை ஒரு சின்ன பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போனாலும் அப்பப்போ நம்ம ஃபேஸுக்கு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணோம்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நம்ம முகம். அது மட்டும் இல்லை, முகம் வந்து நல்லா சைனிங்காகவும் இருக்கும். இன்னொரு டிப்ஸும் இதில் இருக்குது. என்னென்னா, நம்ம கெமிக்கலாக காசு கொடுத்து கடையில் வந்து நம்ம ஹேர் கண்டிஷனர் வாங்காமல் நம்ம ஹேருக்கு நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை அப்ளை பண்ணி நீங்கள் கண்டிஷனர் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் ரொம்ப க்ரோத்தாகவும் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இப்போ நம்ம அதை கண்டிஷனருக்கு நம்ம யூஸ் பண்ணோம்ல ரைஸ் வாட்டர், அதில் மீதம் இருக்க தண்ணியும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எடுத்துக்கலாம். அந்த தண்ணியில் நம்ம இப்போ கொஞ்சமாக உங்கள் வீட்டில் இருக்க எந்த டூத் பேஸ்ட்டு இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக டூத் பேஸ்ட்டு இந்த ரைஸ் வாட்டரில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது என்ன பண்ண போகிறோன்னா, ஸ்டவ்வை ஆன் பண்ணி இந்த தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா கை வச்சு கலந்து கொடுத்துருங்க. ஏன்னா பேஸ்ட்டு கரையாது, நம்ம கை வச்சு தான் கலக்கணும். இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுடுங்க. நல்லா இந்த தண்ணி வந்து நல்லா சூடேறணும். நல்லா சூடு ஏறின பின்னாடி நீங்கள் கிச்சன் க்ளீன் பண்ணுற டவல்லாம் வச்சுருப்பீங்கள்ல, அந்த டவல் தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு தான் இந்த தண்ணியை நம்ம சூடு பண்ணுறோம். இப்போ நம்ம வச்சுருக்க இந்த கிச்சன் டவல்லாம் நம்ம இந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. பொங்கி வரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பொங்கி வந்துடும். நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி டவல்லாம் அதில் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் எந்த ஒரு லிக்யூடோ இல்லை சோப்போ வாஷிங் லிக்யூட் வாஷிங் பவுடர் எதுவுமே நீங்கள் போட தேவையில்ல. பாருங்கள், இந்த டவலில் இருக்க ஆயில் பசை அந்த அழுக்கெல்லாம் எவ்வளோ ஈஸியாக ரிமூவ் ஆகி வருது. ஒன்லி ரைஸ் தண்ணியும் அரிசி தண்ணியும் பேஸ்ட்டு மட்டும் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நான் பாருங்கள் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம சோப்பு லிக்யூட்லாம் போட்டால் எவ்வளோ க்ளீனாக வருமோ அதே மாதிரி நல்லா சூப்பராக பளிச்சுன்னு வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசு போல் நல்லா நீட்டாக நம்ம துவைச்சி எடுத்துட்டோம். இந்த டிப்ஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேஸ்ட்டாக போகிற நம்ம அரிசி தண்ணி பேஸ்ட் மட்டும் இருந்தால் போதும்.
நல்லா சூப்பராக நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம கவுண்டர் டாப்லாம் வந்து நியூஸ் பேப்பர் போடுவோம். அந்த மாதிரி போட்டுட்டு ஒரு பொருள் வச்சு நம்ம எடுக்கும்போது பேப்பர் முன்னும் பின்னும் நகரும். அந்த மாதிரி நகராமல் இருக்கிறதுக்கு நியூஸ் பேப்பருக்கு அடியில் செல்லோ டேப் போட்டு ஒட்டி வச்சுருங்க, நகராது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகையெல்லாம் வாங்கிட்டு வந்தால் அதை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டம்ளரில் நீங்கள் தண்ணி வச்சு அதில் போட்டு வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜ் இல்லாமல் 1 வீக்கு கூட சூப்பராக அப்படியே வாடாமல் இருக்கும். நான் சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், புதுமையாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.